வணக்கம். ரொம்ப நாளாச்சுல்ல. நான் வந்து இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து பார்த்தேன்னா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக தான், வேறு எதுவுமே இல்லை. Friends to support dot org யாருக்கெல்லாம் அதை பற்றி தெரியும்னு எனக்கு தெரியலை. எனக்கு வந்து ஒரு டூ இயர்ஸாக தெரியும். ஆனால் வந்து அது இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டு கூப்பிட்ட போது நிறைய பேருக்கு அது தெரியலன்னு தெரிஞ்சுது. அதனால நான் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு நினச்சேன். நீங்கள் வந்து அது நான் ஸ்க்ரீன்ஷாட்லேயே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளே ஸ்டோர் எடுத்துக்கலாம். ப்ளே ஸ்டோரில் போனதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து friends to support dot org அந்த ஒரு இது எடுத்துக்கோங்க. Friends to support dot org எடுத்துட்டேன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இது பண்ணங்காட்டி ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அது வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டேன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். பிளட்டோட இது போட்டு அதுக்குள்ளே போயிட்டேன்னா எந்தெந்த கேட்டகரிஸ் இருக்குது, கேட்டகரிஸில் எல்லா பிளட் குரூப்பும் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டேன்னா கண்ட்ரி, கண்ட்ரியில் நம்மளோட இந்தியா போட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் அது வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கலாம். தமிழ்நாடுல வந்து நான் வந்து ஈரோடு இருக்கிறேன், ஈரோடு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு சிட்டி வந்து ஈரோடு கொடுத்துட்டேன். அதுக்குள்ளே பாருங்கள், ஓ நெகட்டிவ் பிளட் ரிசர்ச் கொடுத்துட்டேன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த இதில் வந்து நம்ம கிளிக் பண்ணி பார்த்துட்டேன்னா வச்சுக்கோங்க, அவ்வளோ நமக்கு கால் பண்ணிக்கலாம், மெசேஜ் பண்ணிக்கலாம், ஷேர் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கலாம், டிப் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துக்கலாம், எதை வேணாலும் அதில் நம்ம டைரெக்டாகவே பண்ணிக்கலாம். ஸோ ஃபிங்கர் டிப்பில் வந்து நமக்கு பிளட் டோனர்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு ஓகே சொல்லி அவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபோ வித்து ஃபோன் நம்பரோட இருக்குது. ஸோ இந்த ஒரு ஆப் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் கை கொடுக்கும். ஓகேங்களா? Thank you. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்துட்டேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியும்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோவை போட்டுக்கிறேன்.